தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹதரத்தை பற்றிய ஒரு புத்தகம் அறிவின் ஆழ்கடல் என்கிற தலைப்பில் அந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. அதில் ஹதரத்து அவர்களுடைய அறிமுகம் அரபு மொழியிலும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அவர்களுடைய பல்வேறு வகையான சாதனைகளுக்கு பின்னால் அவர்களுடைய அருமை துணைவியாரும் இருக்கிறார்கள் என்பதனை ஹதரத் அவர்களோடு நெருங்கி பழகியவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். பாக்கியத்தில் அவங்க ஓதிக்கிட்டு இருக்கிற போது பல பத்திரிகைகளுக்கு, மாத பத்திரிகைகளுக்கு கட்டுரைகள் எழுதுகிற வழக்கம் உண்டு. இந்த மாத பத்திரிகை இத்தனை இத்தனை இந்த தேதியில் அது வெளிவரும் என்றால் இந்த தலைப்பில் இந்த பத்திரிகைக்கு கட்டுரை எழுதிவிட்டீர்களா என்று ஞாபகப்படுத்துவது ஹசரத் அவர்களுடைய வீட்டில். ஒரு பெண் அனுமதிக்காமல் ஒரு ஆண் வெளியில் தடம் பதிக்கவே முடியாது. அதனால் ஹசரத் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை நன்றி ஹசரத்தினுடைய குணத்தை குறித்து சொல்கிறேன், ஹசரத்தை பற்றி குணத்தை பற்றி சொல்கிறேன். ஹசரத் மனைவி அவங்களுடைய வீட்டு துணைவியாரை எப்படி குறிச்சிருக்காங்கன்னா, வசீரா அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. வஜஅல்லி வசீரம் மின் அஹ்லி என்பது ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய துவா அது இல்லையா? வசீரத்தன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு அவங்களுடைய வீட்டுக்காரம்மாவை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பதிவு செய்கிற பழக்கம் ஹசரத் அவர்களுக்கு உண்டு. அந்த புத்தகத்திலும் கூட எழுத்து குறித்து ஒரு கட்டுரை வந்திருக்கிறது, பேச்சு குறித்து ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. ஹதரத் அவர்கள் அவர்களை ஈர்த்த அவர்களுடைய ஆசிரிய பெருந்தகைகள், அவர்கள் ஓதி வந்த மதரசாக்களை பற்றிய வரலாறுகள், அவர்களின் மீது அன்பு கொண்ட மாணவர்கள், அவர்களுடைய இதயம் தொட்ட சில நிகழ்ச்சிகள், ஹதரத் அவர்கள் சொன்னது போல ஷேக் ஹசன் ஹதரத் அவர்களுடைய பற்றிய ஒரு விஷயத்தை ரொம்ப நெகிழ்ச்சியோடு அந்த கட்டுரைகளை ஹசரத் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கிற அந்த ஒரு புத்தகம் அறிவின் ஆழ்கடல் என்கிற அந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இப்போது அதனுடைய வெளியீட்டு விழா நிகழ்வு இப்போது நடைபெறவிருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய முதல் பிரதியை வெளியிடுவதற்காக மாண்புக்கும் மரியாதைக்கும் உரிய திண்டுக்கல் யூசுஃபியா அரபு கல்லூரியினுடைய முதல்வர், நாடறிந்த நல்ல பண்பாளர், பெருந்தகை, மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி PM Muhammad Ali ஹசரத் அவர்கள் முதல் பிரதியை வெளியிடுகிறார்கள். அதனை சிந்தாமணிப்பட்டி அரபு கல்லூரியினுடைய தாருல் உலூம் சவுதியா அரபு கல்லூரியினுடைய நிறுவனர் மற்றும் முதல்வர் மரியாதைக்குரிய எஃப் சராஜுத்தீன் அகமது ரஷாதி ஹசரத் அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள்.
10,000 ரூபாய்.
நாரே தக்பீர்.
10,000 ரூபாய்.
இந்த முதல் பிரதியை ஹசரத் அவர்கள் 10,000 ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாம் பிரதியை மரியாதைக்குரிய அடையார் ஹொராசானி பள்ளிவாசலுடைய தலைமை இமாம், நீண்ட நாள் மஸ்ஜித இந்தியா மலேசியாவினுடைய தலைமை இமாம், பல்வேறு சொற்பொழிவு மேடைகளை அலங்கரித்து வருபவர், நமக்கெல்லாம் ஒரு ஆசிரியரின் அந்தஸ்தில் இருப்பவர், மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் SS Ahmed Fazil Baqavi ஹசரத் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அதனை நம்முடைய அஷரத்துல் முபஷரா இறையியல் கல்லூரியினுடைய பொருளாளர் MA Azizur Rahman ஆலிம் ஹசரத் அவர்கள் பெறுகிறார்கள்.
பொருளாளருக்கு பகரமாக மதரசாவுடைய நிறுவனர் முதல்வர் ஹுசைன் பெறுகிறார்.
அவர்களுக்கு இந்த பிரதியை 5000 ரூபாய் கொடுத்து இந்த இரண்டாம் பிரதியை ஹசரத் அவர்கள் பெறுகிறார்கள். மாஷா அல்லாஹ். அடுத்து நாடறிந்த நாவலர், நல்ல தமிழ் பேச்சாளர், அருமையான சொற்பொழிவுகளின் சொந்தக்காரர், வார வாரம் வெள்ளி மேடைகளில் தனது சிந்தனைகளை ஆழமாக பதிவு செய்து வருபவர், நம்முடைய பாசத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நண்பர் மௌலானா மௌலவி ஏ அப்துல் அசீஸ் பாக்கவி ஹசரத் அவர்கள் மூன்றாம் பிரதியை வெளியிடுகிறார்கள். அதனை ரஹ்மத் மஸ்ஜித் பெரியகுளத்தின் ரஹ்மத் மஸ்ஜிதினுடைய தலைவர் TMS Naushad Ahmed அவர்கள் பெறுகிறார்கள். 2000 ரூபாய் கொடுத்து இந்த பிரதியை அவர்கள் பெறுகிறார்கள். நூல் அறிமுகம்.
எத்தனை நிமிஷம்? பக்ரீத் தாங்க.
வருதுமா?
10 புக்கு வாங்கினா 2 புக்கு ஃப்ரீ, ஒரு புக்கு 50 ரூபா. ஆமாம், 20 புக்கு வாங்கினா 5 புக்கு ஃப்ரீ.
இல்லை இல்லை, தானாக போயிரு, தானாக போயிடுங்க.
சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
மேலே வாங்குவாங்க.
போயிடுங்க.
அஜர்த் ஐயா 1000 ரூபா கொடுத்து வாங்க.
ஏய், அதை பாட்டாக போயிடும். அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு புத்தகத்தின் விலை புத்தகத்திற்கான விலை அல்ல, விலை கொடுத்து படித்தா நல்லா இருக்குமே அப்படின்றதுனால ஒரு சின்ன தொகை. 10 புத்தகங்கள் 500 ரூபாய். 10 புத்தகங்கள் 500 ரூபாய்க்காக தரப்படவிருக்கிறது. நண்பர்கள் வந்திருக்கிற உலமாக்கள் வாங்கி படித்து ஊருக்கு சென்று தனக்கு அறிமுகமான ஆலிம்களுக்கும் இந்த புத்தகத்தை படிக்க கொடுங்கள். நீங்கள் படிக்க கொடுக்கிற அந்த புத்தகம் நிச்சயம் அவர்களுக்கு பயனை தரும் என்பதற்கு நாங்கள் உறுதி கூறுகிறோம். ஆமாம்,
மற்றவர்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஆளுங்க
எனவே அந்த புத்தகத்தினுடைய அடக்க விலை எது? இன்ஷா அல்லாஹ் நூல் அறிமுகம்.
இது ஒரு நிமிஷம் இல்லை, 1000 ரூபா கொடுத்து வாங்குறவங்க அஜர்த்து கையால். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சேன்.
ஹஜரத் அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு புத்தகத்தை 1000 ரூபாய் கொடுத்து வாங்குபவர்கள் ஹசரத்துடைய கையால் வாங்கிக்கிறலாம் அப்படின்ட்டு. முதல்ல அந்த வேலையை ஹசரத் அவர்கள் துவக்கி வைக்கிறாங்க. ஒரு புத்தகம் தான்.
இப்போதான் சொன்னீங்க. அந்த
சுக்ரியா ஹசரத். பகுதி ஹசரத் மகரி பின்னாடியா மதிப்புரை.
மதுரை.